Back to my channel. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காரிடங்கள் அப்படின்றது வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த காரிடங்களுக்கான எழுத்து தேர்வு நம்ம செப்டம்பர் மந்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இருபது பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் இருபது வீடியோக்கான லிங்க்கும் வந்து இருக்குது. ஸோ டேரெக்டாக நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி எக்ஸாமினேஷனுக்கான study material, office assistant, masalchi, night watchman, reader, examiner, bailiff எல்லா போஸ்டிங்ஸுமே நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸ்டடி மெட்டீரியலோட சேர்த்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு மட்டும் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஃப்ரீ. இல்லை நீங்கள் டேரெக்டாக டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம டென்த்து பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அன்றைக்கி வந்து புது பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் இருந்த பேட்ச் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நியூ பேட்ச் வந்து பத்தாம் தேதி அப்படின்னு தொடங்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமான டீடைல்ஸ் தர மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளார போகலாம். உலக விலங்குகள் தினமாக என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணாம் தேதி. உலக விலங்குகள் தினம் எப்போனா அக்டோபர் மூன்றாம் தேதி. தேசிய கவி என போற்றப்படுபவர் பாரதியார். தேசிய கவி என போற்றப்படுபவர் பாரதியார். முத்தமிழ் காப்பியம் என்று குறிப்பிடும் நூல் வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என்று குறிப்பிடப்படும் நூல் வந்து சிலப்பதிகாரம். பாவேந்தர் என போற்றப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் என போற்றப்படுபவர் பாரதிதாசன். வள்ளலார் என்று போற்றப்படுபவர் ராமலிங்க அடிகள். வள்ளலார் என போற்றப்படுபவர் ராமலிங்க அடிகள். கல்லூரி பெயர் சொல்லின் வகை தேர்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ கல்லூரி பார்க்கும்போது இடப்பெயர். ஸோ இடத்தை குறிக்கிறதுனால கல்லூரி அப்படின்றது இடப்பெயர். பூ பெயர் சொல்லின் வகை தேர்க சினைப்பெயர். பூ பெயர் சொல்லின் வினை தேர்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம், சினைப்பெயர். உழுதல் பெயர் சொல்லின் வகை தேர்க. பெயர் சொல்லுடைய வகை பார்த்திங்கன்னா தொழிற்பெயர். உழுதல் அப்படின்றது தொழிற்பெயர். மார்கழி பெயர் சொல்லின் வகை தேர்க காலப்பெயர். மார்கழின்றது காலத்தை குறிக்கிறதுனால நம்ம காலப்பெயர். முதுமக்கள் இலக்கண குறிப்பு தருக பண்புத்தொகை. முதுமக்கள் அப்படின்றது பண்புத்தொகை. மாநகர் இலக்கண குறிப்பு உரிசொல் தொடர். மாநகர் இலக்கண குறிப்பு வந்து உரிசொல் தொடர். மொழித்தேன் என்பது எந்த வகை இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உருவகம். மொழித்தேன் என்பது உருவகத்தினுடைய இலக்கண குறிப்பு. வாய்ப்பவளம் என்பதன் இலக்கண குறிப்பு உருவகம். தாய் உணவை உண்டால் இது எவ்வகை வினைன்னு பார்த்தீங்கன்னா தன்வினை. போட்டியில் எல்லோரும் வெற்றி பெற முடியாது, இது எவ்வகை வினை? எதிர்மறை வினை. போட்டியில் சிலர்தான் வெற்றி பெற முடியும், எவ்வகை வாக்கியம்? உடன்பாடு வாக்கியம். தமிழகத்தில் எந்த மாவட்டம் ஆண் பெண் விகிதாச்சாரத்தில் முதலிடம் வகிக்கிறது? தூத்துக்குடி மாவட்டம். ஸோ தமிழகத்தில் எந்த மாவட்டம் ஆண் பெண் விகிதாச்சாரத்தில் வந்து முதலிடம் வகிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ஐந்து வயது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ஐந்து வயது. இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்படாத மொழி வந்து ஆங்கிலம். இந்திய அரசியலமைப்பு சட்ட சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்படாத மொழி ஆங்கிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு எங்கு நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சியானது திராவிடர் கழகம் என உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் எங்கு நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சியானது திராவிட கழகமாக உருவாக்கப்பட்டது? சேலம். ஸோ இந்த மாநாட்டில் யார் தலைமை தாங்கினாங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினெட்டு உறுப்புகள் கலந்து வர பாடப்படும் நூல் வந்து பார்த்திங்கன்னா கலம்பகம். பதினெட்டு உறுப்புகள் கலந்து வர பாடப்படும் நூல் வந்து கலம்பகம்.
தொண்டர் சீர் பரவுவார் என பாராட்டப்படும் சான்றோர் சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் என பாராட்டப்படும் சான்றோர் சேக்கிழார். தமிழ் மறை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமிழ் மறை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இந்தியாவில் தொல்லுயிர் தாவரங்களின் ஆராய்ச்சி நிலையம் உள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா போபால். இந்தியாவில் தொல்லுயிர் தாவரங்களுடைய ஆராய்ச்சி நிலையம் உள்ள இடம் போபால். அதிக அளவில் ஆல்கஹால் உட்கொள்வதால் பாதிக்கப்படும் உறுப்பு கல்லீரல். அதிக அளவில் ஆல்கஹால் உட்கொள்வதால் பாதிக்கப்படும் உறுப்பு வந்து கல்லீரல். நைட்ரஜன் அடங்கிய ஒரு பொதுவான உரம் யூரியா. நைட்ரஜன் அடங்கிய ஒரு பொதுவான உரம் யூரியா. இந்திய ரிசர்வ் வங்கி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஸோ இருபத்தி ஆறு கொஷின்ஸ் வித் ஆன்சர்ஸோடு வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது நீதித்துறை ஆட்சியர் பிரிவில் நம்ம எக்ஸாமினேஷனில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So next videos part of videos நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். இது இருபத்தி ஓராவது பார்ட்டுக்கான வீடியோ. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து கொடுக்கலாம். எக்ஸாமினேஷன் சம்மந்தமான அப்டேட்ஸும் வந்து ரெகுலராக இருக்கும். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தரேன், பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.